பாமக கையில் ஆட்சி, டாக்டர் அன்புமணியின் அரசியல் விஸ்வரூபம். 2026 தமிழக அரசியல் கட்சிகளின் கூட்டணி கணக்குகள் அத்தனையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்றது. 2026இல் 234 தொகுதிகளிலும் ஆதிக்கம் செலுத்தப் போவது யார் என்கின்றது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கையில் இருப்பதாகவே கணிக்கப்படுகின்றது. தற்சமய அரசியல் சூழ்நிலையும் அதையே நிதர்சனமாக நம் முன் நிறுத்துகின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கையில் நாளை இந்த மண்ணில் யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்கின்ற எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது சக்தி அமைந்திருக்கின்றது. தற்சமய அரசியல் சூழ்நிலைக்கு தமிழகத்தில் 5 முனை போட்டியாக, அதாவது திமுக, அதிமுக, தவெக, பாமக, நாம் தமிழர் கட்சி என்று வந்தாலும் 4 முனை போட்டியாக திமுக, அதிமுக, தவெக, நாத்தாக்கா என்கின்ற 4 முனை போட்டியாக வந்தால் எப்படி முடிவெடுத்தாலும் அடுத்த ஆட்சியாளர்களை முடிவு செய்வது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களாகத்தான் இருக்கும் என்பதுதான் தற்சமய சூழ்நிலை. அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு முழுவதுமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முழு ஆதரவு வேண்டும். அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி ஆதரவின்றி தற்சமய சூழ்நிலையில் அதிமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதே நிதர்சன உண்மை. எதிரே இருக்கக்கூடிய திமுக கூட்டணி மிக வலுவிழந்த கூட்டணியாக அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் இருக்கும். திமுக தான் கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணபலத்தாலும் தன்னோடு இருக்கக்கூடிய 2-3 சிறு கட்சிகளின் ஆதரவாலும் வென்றுவிடலாம் என்கின்ற கணக்கு போடுகின்றது. அதன் கணக்கு எதன் அடிப்படையில் என்றால், அதிமுகவோடு பாமக இணையாமல் இருந்தால் நாம் வெல்லலாம் என்பதுதான் திமுகவுடைய கணக்காகவும் இருக்கின்றது. ஒருவேளை அதிமுக, பாமக, பாஜக என்கின்ற ஒரு கூட்டணி உருவாகி இருந்தால் சந்தேகத்திற்கே இடமின்றி பாமக அதிமுக கூட்டணி ஆட்சியில் அமரும். சுமார் 180 இடங்களுக்கு மேலாக வெல்லும் என்பதே அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்பாக இருக்கின்றது. திமுக தமிழக மக்களுடைய எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கக்கூடிய அதே வேளையில் திமுகவோடு இருக்கக்கூடிய காங்கிரசுக்கோ விசிகாவுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ சொல்லும் கொள்ளும்படியான அளவிற்கான வாக்கு வங்கி இல்லாததும் ஒரு காரணம். அவர்கள் நம்பக்கூடிய ஓட்டிற்கு பணம் என்கின்ற மந்திரம் இந்த தேர்தலில் எடுபடாது என்பது நிதர்சன உண்மை. ஒருவேளை பாமக அதிமுக கூட்டணி இல்லாமல் பாமக தனித்தே நின்றாலும் கூட தற்சமய சூழ்நிலையில் இரட்டை இலக்கத்தில் பாமக வெல்லும் என்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சென்று மக்களை சந்தித்து மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக பேராதரவோடு திரும்பியிருக்கின்றார். அவர் தனித்தே தேர்தலில் சந்தித்து இரட்டை இலக்கத்தில் வென்றாலும் கூட பாமக ஆதரவோடு தான் இங்கே ஆட்சி அமைக்க முடியும் என்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் அதிமுகவிற்கு பாமக நிச்சயமாக தேவை. ஒருவேளை அதிமுக பாஜக இரண்டு கட்சி கூட்டணி திமுகவை எதிர்கொள்கின்ற போது அதிமுகவுக்கு வெற்றி கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது. அதிமுக பாமக பாஜக கூட்டணி இருந்தால் மட்டுமே தான் இங்கே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைக்க முடியும். ஒரு கூட்டணி ஆட்சி இந்த மண்ணில் மலரும் என்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. இதை உணர்ந்தே அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி தானே இறங்கி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆதரவை பெறக்கூடிய தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.